வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹை புரோட்டீன் சத்து நிறைந்த இட்லி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த இட்லி வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக கொடுக்கலாம். 6 மாத குழந்தைகளுக்கு கூட நீங்கள் இந்த இட்லி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். இதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான கதம்ப சட்னி, நல்லா காரசாரமாக அந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். வாங்க அந்த அருமையான புரோட்டீன் இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம் ஒரு கப் அளவுக்கு. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா 2-3 தடவை கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா 2-3 தடவை கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு நல்லா தெளிவாக வரணும், அந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துடணும். இப்போ ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஊற வச்ச தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டேன். நான் வந்து மிக்சிலே போட்டு, நீங்கள் கிரைண்டரில் போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. எப்பயும் நம்ம உளுந்துக்கு எப்படி ஆட்டுவோமோ அந்த மாதிரி நல்லா ஆட்டிக்கோங்க. இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து நல்லா கை வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நம்ம இட்லி மாவுக்கு எப்படி கரைப்போமோ அது மாதிரி கை வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. உப்பு வந்து அரைக்கையிலே போட்டாச்சு. இப்போ நல்லா கை வச்சு கரைச்சிட்டேன். இது வந்து நல்லா ஒரு 5 மணி நேரம் புளிக்கட்டும். சிறு பருப்பு ஐட்டம் எல்லாமே இது வந்து நல்லா கை வச்சு கரைச்சாச்சு. நான் வந்து மிக்சியில் வந்து போட்டதுனால கொஞ்சம் சூடாக இருக்குது. இதுவே நீங்கள் மிக்சியில் தான் போட போகிறீங்கன்னா ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கும் போதே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஜில்லுன்னு இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கிரைண்டரில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டதுனால அந்த சூட்டுக்கே சீக்கிரமாகவே புளிக்க ஆரம்பிச்சிடும். இப்போவே உங்களுக்கு நல்ல பபுள்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது பாருங்கள். சீக்கிரமாகவே புளிச்சிடும். பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கோங்க. நல்லா ஒரு 5 மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூடவே 12 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால 12 எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம பச்சை மிளகாயும் சேர்க்க போகிறோம். ஏன்னா பருப்பு இட்லிங்கிறதுனால கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ இது கூடவே நல்லா ஒரு மீடியம் சைஸாக 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதோடவே ஒரு 6லேருந்து 7 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு 4 துண்டு இஞ்சி. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு லோவில் தான் வச்சுருக்கேன். ஹையில் இருந்துச்சுன்னா உளுந்தும் கடலைப்பருப்பும் கருகி போயிடும். அதனால் லேசாக வறுபட ஆரம்பிக்கும் போதே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டோம்னா நல்லா வறுபட்டுரும், கருகாது. இது கூடவே புளி சின்ன துண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக நல்லா ஒரு 3 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாமே ஒவ்வொரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். அது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு கேஸ் அமர்த்திடலாம். கொத்தமல்லி புதினாலாம் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதக்குனிங்கனாவே போதும். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். இப்போ ஆட்டி கரைச்சி வச்ச மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக புளிச்சு வந்திருக்குது. பார்க்கையிலே நல்லா தெரியுது பாருங்கள். இன்னுமே நல்லா புளிக்க விடலாம். எனக்கு வந்து இப்போ டைம் இல்லை புளிக்க வைக்கிறதுக்கு, அதனால் நான் வந்து இதோட எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நான் இட்லி தட்டில் தான் ஊற்ற போகிறேன், துணியில். நீங்கள் வந்து எண்ணெய் தடவி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து தாளிப்பு கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இல்லை அப்படியே ப்ளைனாக சாப்பிட தான் பிடிக்குது, எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படியே கூட பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுனா வெங்காயம், கடுகு, உளுந்து, பெருங்காயம், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் நல்லா பொடியை நறுக்கிட்டு தாளிச்சிட்டு அப்படியே அது மேலே கொட்டி அப்படியும் பண்ணலாம். இன்றைக்கி எல்லாருக்குமே இந்த இட்லி தான் high protein idli.
சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த இட்லி வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். ரைஸ் சேர்க்கலை, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடு ஏறி ஆவி வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம இதை வந்து வேக விட்டு எடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மிக்சி அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கெட்டியாகவும் அரைச்சிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தண்ணியாக தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா இட்லிக்கு ஊற வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும் அந்த சட்னி. இப்போ கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை கொட்டிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கதம்ப சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கூட தண்ணியாக வச்சுக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இன்னும் தண்ணியாக வச்சிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். ஆனால் தண்ணியாக வைக்க வைக்க அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகா வந்து சேர்த்துக்கணும், இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். இப்போ இட்லி நல்லா வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். கரண்டி வச்சுக்கோங்க. கரண்டி வச்சு லைட்டாக இப்படி குத்தி பாருங்கள். இல்லை நம்ம எப்பயும் பார்க்குற மாதிரி இப்படி தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். இட்லி நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். நல்லா சுட சுட பாசிப்பருப்பு இட்லி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நமக்கு அருமையான பாசிப்பருப்பு இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு அருமையான பாசிப்பருப்பு உளுந்து இட்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியோட தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ டயபெட்டிக்காக இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த இட்லியை வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லாவும் கண்ட்ரோல் ஆகும், சுகர் லெவல் ஏறாது. எல்லாருமே சாப்பிட்லாம். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.